பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது, அதுக்கு மேலே ஊறக்கூடாது. மிஷினில் குத்தி இதை இடிச்சிட்டு வந்துருக்கேன். அதிரசம் செய்கிறதுக்கு வடிகட்டி நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி இடிச்சிட்டு வந்துடுவேன். பச்சரிசி ஊற போட்ட அரிசியை இப்போ மிக்சிலேயே இடிச்சிட்டேன். நான் கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் மிக்சிலேயே இடிச்சிட்டேன். இப்போ லேசாக வறுத்து எடுத்துருந்தேன். இதை ரொம்ப வறுக்கக்கூடாது, லேசாக வறுக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக போட்டு வறுத்துருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக வறுத்து எடுத்துருந்தேன் அதை. அந்த மாவை சட்டி நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் டக்குன்னு வறுக்கும். ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லை, லேசாக வறுத்தாலே போதும். போதும், லேஸ் சூடாகிட்டு சூடாக தான் எடுத்துடுறேன், ரொம்ப வறுக்கக்கூடாது. எடுத்துடுறேன். அடுத்து உள்ளதையும் போட்டு வறுத்து எடுத்துடுறேன். லேஸ் சூடு போதும். இது வறுத்து எடுத்து தான் வச்சுருக்கேன். கருகாமல் பார்த்துக்கிடணும், ரொம்ப மணல் கணக்காக வரக்கூடாது, புட்டு மாதிரி ஆயிரும் பிறகு. நிறைய பேர் வறுக்காமல் போடுவாங்க, நான் வறுத்தே போட்டு பழகிட்டு சூடாகிட்டு எடுத்துடுறேன். இப்போ லேசாக வறுத்து வச்ச மாவு நல்லா ஆறிட்டு இப்போ அதில் கொஞ்சம் கசகசாவை நல்லா கசக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை லேசாக தூவிக்கலாம். அதிரசத்துக்கு நல்லாயிருக்கும். ஆடிக்க வேண்டி அதிரசம் செய்ய போகிறேன். கொஞ்சமாக வீட்டிலையே ஊற போட்டு வீட்டிலையே இடித்து வீட்டிலையே வறுத்து எல்லாம் வீட்டிலையே பண்ணுது. கொஞ்சமாக நல்லா விரைவு அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கேன். அந்த மாவுக்கு எவ்வளோ நம்மளுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த வறுத்த பாத்திரத்துலேயே ஊற்றிருக்கேன். நல்லா கரையட்டும். நொறுக்கி போட்டால் ரொம்ப இதாகும், இப்படி கரைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே பாவுப்பாக தான் கரெக்டாக வரும். சிறிதளவு எள் கலந்துருக்கேன், வறுத்த எள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். அதையும் நல்லா கலந்துக்கணும். பாவு பதம் கரெக்டாக வரும் பாருங்கள். ஏன்னா அந்த வெல்லம் கரையவும் பாவு பதம் கம்பி பதம் வரும். அதுக்காக தான் முழுசாக போடுறது. அந்த பதத்துலேயே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா மண்டை வெல்லம் போட்டால் அது வேறு மாதிரி டேஸ்ட் வரும். இது வெல்லம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் குவாலிட்டி அச்சு வெல்லம் தான், ரெண்டாவது தான் மண்டை வெல்லம். அது கொஞ்சம் கிளுகிளுன்னு இருக்கும், இது வந்து நல்லா இதாக இருக்கும். சக்கரை பொங்கல் எல்லாத்துக்குமே அச்சு வெல்லம் ரொம்ப நல்லாயிருக்கும். மண்டை வெல்லத்தில் உப்பு இருக்கும், ஆனால் உப்பு ஜாஸ்தி, உப்பு சத்து நிறைய இருக்கும் அதில்.
இந்த எல்லாம் கரையவும் அந்த பாவு பதமும் கரைய கரெக்டாக வரும். அதுக்கு ஊற்றவும் கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இதில் ஒரு மூணு ஏலக்காயை அரை குறையாக தட்டி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுடலாம். ஏன்னா இதுதான் கரெக்டான பதம். அந்த வெல்லம் கரையதை கணக்கு பண்ணிடுங்க. வெல்லம் ரொம்ப இறுகி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேணால் வெந்நீர் ஊற்றிக்கிடுங்க. இறுகி வராது, கரெக்டான வர சரியாக வரும். இப்போ இதில் மாவில் கலந்துடலாம். மாவு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இதிலேருந்து. இப்போ அது மேலே ஒரு வடிகட்டி சல்லடை வச்சுருக்கேன். இதில் கல் மண் எதுவும் இருக்கான்னு தூசி இருக்காங்கிறத இது இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிடணும். ஒன்று ரெண்டு வெல்லம் கரையாமல் தான் திரும்ப கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்பு கம்பு, இது மரக்கம்பு சூடு இல்லாமல் இருக்கும்ல, அதனால் இதில் இப்படி கிளறி விடணும். ஃபுல்லாக கிளறிடுறேன். இந்த மாதிரி கிளறி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கரெக்டான பதம். இன்னும் கொஞ்சம் அந்த மாவு வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் தெரியாமல் கலரி ஒரு பரபரன்னு இருக்கும். அதிரசம் போட்டு எடுத்தாலும் மொறு மொறுன்னு இருக்கும். இது இப்படியே ஒரு மூணு நாளைக்கு வச்சிடும். மூணு நாள் கழிச்சு எடுத்து அதிரசம் போட்டுடலாம். இப்போ ஆறுன பிறகு இதில் எடுத்து வச்சிட்டேன். இது டப்பர் ஒரு டப்பா, இது அப்படியே இருக்கட்டும். மூணு நாள் கழித்து எடுத்துடலாம். அதிரசமாக பிசைஞ்சு வச்சுருந்தேன். அது இப்போ வந்து நல்லா உறைஞ்சி போய் இருக்குது. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தை தட்டிடுறேன். இதை பாத்திரத்தில் எடுத்து தட்டிட்டேன். இப்போ வெந்நீர் கொதிக்குது. இது வெந்நீரை வந்து அதில் ஊற்றி பிசையணும். கொஞ்சம் ஆப்பச்சோடா கலந்துக்கலாம், கொஞ்சமாக போதும். பேக்கிங் சோடா இந்த மாதிரி தென்னத்தில் தட்டி எடுத்துக்கிடணும். ரொம்ப லேசாக இருந்ததுன்னா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அது அப்பளம் மாதிரி ஏறும். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கணும். தட்டி வச்சு எண்ணெய் சூடாக இருக்குது, போட்டு எடுக்கணும். எண்ணெய் சூடாக இருக்குது, வெந்துட்டால் லைட்டாக நல்லா சூடாகி தீயை குறைச்சி வச்சிடணும். நிதானமான சூடாக வச்சுக்கிடணும். அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருந்தேன். ஆடி கடைசி நாள் ஆடி கொண்டு திருநெல்வேலி பக்கம் உள்ளவங்க ஆடி இறுதிம்பாங்க. அதுக்கு வந்து தீபாவளிக்கு செஞ்ச மாதிரி பலகாரங்கள் அவங்களால முடிஞ்சது என்ன உண்டோ அந்த மாதிரி செஞ்சு காலையிலே மட்டன் சிக்கன் இந்த மாதிரி எடுத்து வச்சு பலகாரங்களாம் வச்சு கும்பிடுவாங்க. இறந்தவங்களுக்கு துணிமணியெல்லாம் வச்சு கும்பிட்டு பலகாரம்லாம் வச்சு கும்பிட்டு எடுக்கிறது.
நல்லா வேகட்டும். அதிரசம் பிசைஞ்சு மூணு நாள் ஆச்சு. மூணு நாளைக்கு அப்புறம் எடுத்து போட்டோம்னா லைட்டாக சோடா பத்திரம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து இப்படி போட்டு எடுத்துடணும். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வைக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மாற்றி போட்டுடலாம். மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ரொம்ப தட்டையாக போட்டோன்னா அப்பளம் மாதிரி வந்துடும். எடுத்துடலாம். எடுத்துடுறேன். அதிரசம் நல்லா இருக்குங்க. நடுவில் ஓட்டை போட்டு வைக்காமல் வைக்கலாம், இந்த மாதிரியும் வைக்கலாம். அதே மாதிரி இப்போ அடுத்து உள்ளதையும் போட்டுருவேன். அதை அப்படியே போட்டு எடுத்துடலாம். வெந்து வந்தாலே மேலே மிதந்து வந்துடும். மிதந்து வந்தாலே வெ வெந்துட்டுங்கிற அர்த்தம். இந்த இதெல்லாம் மே மேலே மிதந்துட்டு பாருங்கள்.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
வெந்து வராது, கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் லேட்டாக வரும்.
டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா. ரொம்ப பயமா இருக்குக்கா. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். கொஞ்சம் சீக்கிரமா வாங்கக்கா. சரி, நீ பதட்டப்படாத. நாங்க உடனே கிளம்புறோம். நம்ம பயந்த மாதிரியே அனுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ ஆயிருக்கு.
அதிரசம் இந்த மாதிரி மொறு மொறு அதிரசம்.
மூர்த்தி
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இது பேப்பரில் போட்டு வச்சுன்னா எண்ணெயை பூரா உறிஞ்சிடும். அதனால தான் பேப்பரில் போட்டு வச்சுருக்கேன். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.